திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ASTRO NANDAKUMAR, ASHWINI JYOTHIDAM, Trichy மற்றும் சென்னையிலிருந்து. இன்றைக்கி நம்ம அஸ்வினி ஜோதிடம் நிகழ்ச்சியில் ஒரு ஜோதிட சூட்சமமான ஒரு முக்கியமான ஒரு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சகோதரர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, இல்லை ஒரு பங்கு பிரிக்கிறதுல வந்து பிரச்சனை வர்றது, பாகம் பிரிக்கிறதுல பிரச்சனை வர்றது, அவங்ககிட்ட இருக்கிற சொத்துக்களை பிரிச்சுக்கிறதுல வந்து ஒரு மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போகிறது, இல்லை அது பிரிக்க வரக்கூடிய சுச்சுவேஷன் வரப்போ வருங்கிறதுனாலேயே ரெண்டு வீட்டு பெண்கள்கிட்ட ஒரு மாதிரி இணக்கம் இல்லாமல் அதன் மூலமாக சகோதரர்கள் வந்து ஒரு மாதிரி பேச்சுவார்த்தையிலே கெட்டு போய் நிறைய பிரச்சனைகளை வந்து பங்காளி தகராறுகள்லாம் பார்க்குறோம். ஒரு சின்ன சிம்பிளாக சரி பண்ணக்கூடிய விஷயமா தான் இருக்கும். பட் அதை வந்து ரொம்ப காம்ப்ளிகேட் ஆக்கிட்டு உங்களுக்கு இதுவா, எனக்கு இது தானா, உனக்கு இது தானான்னு தேவையில்லாமல் நிறைய பிரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து ஒரு தேர்ட் பார்ட்டியோட அந்த குடும்பத்தை அழிக்க வேண்டிய நினைக்கக்கூடிய, இல்லை அவங்க கூடவே இருந்துட்டு உறவாடி கிடைக்கக்கூடியவங்களால கூட இதெல்லாம் நடக்கும். அவங்களோட மாந்திரிக பாதிப்புகளால், செய்வினை தோஷங்களால், சில வந்து அவங்க நல்லா வாழ்கிறாங்களே, ஒற்றுமையாக இருக்காங்களேன்னு பார்த்துட்டு அதனால் வயிறு எரிஞ்சு கூட சில விஷயங்கள்லாம் நல்லா இருக்கிற குடும்பங்கள் வந்து இது மாதிரி கெட்டு போகிறத, நல்லா இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகளோட உறவுகளை வந்து கெட்டு போகிறத நம்ம அன்றாட வாழ்க்கையில் பார்க்குறோம். நம்மக்கிட்ட நிறைய இந்த மாதிரி கேசஸ்லாம் வருது. ஸோ வந்து விட்டு கொடுத்து சிம்பிளாக போனாவே ஈவனாக எல்லாருக்குமே ஓரளவுக்கு கரெக்டாகவே கிடைச்சிரும். ஆனால் ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்காக ஒரு ஈகோயிஸ்டிக்காக பார்த்துட்டு நான் விட்டு கொடுக்குறதா, நீ விட்டு கொடுக்குறதா, உனக்கு நான் அண்ணனா, நீ அண்ணனா, அது மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சுக்கிட்டு அதன் மூலமாக கெட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட செவ்வாய் ஜாதகத்தில் வலிமை அடைஞ்சிருக்கும், வலிமை குறைஞ்சிருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து தேவையில்லாமல் பாவமாக இருக்கும். அந்த செவ்வாய் வந்து சனியோட சேர்க்கை பார்வை இது மாதிரிலாம் இருக்கும். ஸோ அப்போ அவங்களுக்கு சரியான எந்திர விஷயங்கள்லாம் கொடுத்து, இல்லை அந்த மனையிலையோ இல்லை எந்த சொத்துக்கள் மேலே பிரச்சனை இருக்கோ அதை சரியாக பிரிக்கிறதுக்கெல்லாம் நிறைய மாந்திரிக வழிகள்லாம் இருக்குது. அது மாதிரி ஏதாவது தேவைப்படுறவங்க நம்ம கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க, நம்ம நல்லபடியாக செஞ்சு கொடுக்குறோம். இதை தாண்டி சில கோவில்கள் இதுக்குன்னே இருக்குது. இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி பார்த்துட்டேன் எதுவும் நடக்கலை, சில கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தால் நல்லா நடக்குமோ அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சில கோவிலில் வந்து முன்னோர்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு முக்கியமான கோவில் தான் கோவில் தான் திருநாட்டியத்தான்குடி அப்படின்னு ஒரு ஊரில் இருக்கக்கூடிய மாணிக்க மாணிக்க மாணி மாணிக்கவண்ணநாதர் சம்திங். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் பக்கத்தில் இருக்குது. திருவாரூர் பக்கத்தில் பாவூர் நெட்டில் பாருங்கள், திருவாரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த திருநாட்டியத்தன்குடியில் வந்து இது மாதிரி ஒரு அண்ணன் தம்பி கடையில் உள்ள ஒரு ரத்தினங்களை பிரிக்க போகிறதுனால ஒரு பாகம் பிரிக்கிறதும் போது ஏற்பட்ட சண்டை வந்து சுவாமி நேரடியாக வந்து அவங்களுக்கு தீர்த்து வச்சதாக ஒரு ஐதீகம் இருக்குது. மாணிக்கவண்ணநாதர் நிறைய நிறைய பேர் பாடல் பெற்ற ஸ்தலம் தான். இன்னும் வந்து சுவாமியை காணான்னு பார்த்து சுவாமி வந்து ஏறு உழுது அம்பாளும் தாயாரும் போய் ஏழு ஏறு உழுதுட்டு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தாயாரும் அம்பாளும் சுவாமியுமே கூட நடத்தின நிறைய திருவிளையாடல்கள் புரிஞ்ச ஒரு ஊர் அது. அந்த திருநாட்டியத்தின்குடி கோயிலில் போயிட்டு ஒரு மாதுளம் பழம் வளர்பிறை திங்கட்கிழமை அன்னைக்கு, இப்போ ஒரு அண்ணன் தம்பி பிரச்சனை, தம்பி விட்டு கொடுக்க தயாராக இருக்காரு, அண்ணன் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த தம்பி என்ன பண்ணணும்னா, வளர்பிறையில் வரக்கூடிய திங்கட்கிழமைகளில் ஒரு மாதுளம் பழம், நல்ல குவாலிட்டியான மாதுளம் பழம் எடுத்துகிட்டு போய் அந்த சுவாமிக்கு வந்து நிவேத்தியம் பண்ணி சாமிக்கு வந்து வச்சுட்டு, நான் ஒரு பாதத்தில் வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு வந்து அண்ணன் சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்டோம். அண்ணன் வீட்டில் அண்ணன் இருக்கிறவங்க யார் பிரச்சனை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து அதை விரோதமாக இருக்கிறவங்களுக்கு தானமாக கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்றாங்க, சாப்பிடல சாப்பிட வச்சா ரொம்ப நல்லது. அந்த மாதிரி அவங்க கொடுத்துட்டாங்கனாவே அவங்க வந்து அது அந்த வீட்டுக்குள்ளே போயிருச்சுனாவே அவங்க வந்து மனம் மாறி சரி நம்ம தம்பி தானே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு இறங்கி வர்றதுக்கோ, இல்லை கொஞ்சம் சுமூகமாக அந்த பேச்சுவார்த்தைகள் சரியாகிறதுக்கோ, அந்த பாகம் பிரியறதுக்கோ நிறைய வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ அந்த மாதிரி சில கோயில்கள்லையும் விஷயங்களை பார்த்து சாதிக்கலாம். நமக்கு நம்மளை அநியாயமாக நம்மளோட சொத்துக்களை நமக்கு சேர வேண்டியதை பிரிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சரியான மாந்திரிக தீர்வுகள் கொடுத்து சரியான தாந்திரிக முறைப்படி சில விஷயங்கள்லாம் செஞ்சும் அவங்க இழந்ததையும் மீட்டலாம், எதுவும் இழக்காமலும் தடுத்துக்கலாம். அதில் கோ கோயில் பரிகாரத்தில் முக்கியமான இடம் இந்த திருநாட்டியத்தான்குடி. இந்த கோயிலுக்கு போயிட்டு முறையான பரிகாரம் பண்ணிட்டு யார் ரெண்டு பேர் பேருமே அர்ச்சனை பண்ணுங்க. யார் போகிறாங்களோ அவங்க ரெண்டு பேர் பேர்லையும் அர்ச்சனை பண்ணி அங்கே என்ன அபிஷேகங்கள் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு முக்கியமாக இந்த மாதுளம்பழம் நிவேதனம் பண்ணி அதை கொண்டு வந்து யார் அந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்களோ அவங்க வீட்டுக்கு அதை கொடுத்துருங்க, அவங்கள போய் சாப்பிட சொல்லுங்கள், கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் பிரசாதம் வச்சுக்கோன்ற மாதிரி சொல்லி அவங்க சாப்பிட்றாங்க இல்லை கொடுத்து பாருங்க. ஏன்னா நியாயமான கோரிக்கைகளுக்கு சரியான பாகங்களை பிரிக்க வேண்டிய விஷயங்கள் இருந்துச்சுன்னா அந்த மாதுளம் ரொம்ப மாதுளம் பழம் ரூபத்தில் சுவாமியை வந்து இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறதா ஐதீகம் நிலவுது. இதை முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் நல்ல இது போல் முக்கியமான ஜோதிட சூட்சும தகவல்களை உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னாலும் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள்ட்டையும் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நிறைய இது மாதிரி கொடுக்கக்கூடிய சூட்சுமங்கள் எல்லாம் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். நன்றி. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.